மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் அனைவருக்கும் கல்வி, அனைவருக்கும் முன்னேற்றம் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு கல்வி வளங்களை மாநிலம் முழுவதும் விரிவுபடுத்தும் பணியில் அசாதாரண முன்னேற்றங்களை இந்த அரசு ஏற்படுத்தி வருகிறது. இந்து சமய அறநிலைத்துறை திருக்கோயில்கள் மற்றும் மடங்கள் சார்பில் 25 பள்ளிகள், ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி உட்பட 10 கல்லூரிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் நிர்வாகத்தின் கீழ் செயல்பட்டு வரும் 2 பள்ளிகள் மற்றும் 4 கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியருக்கு காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவு வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இவ்வாறு இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்கள் சார்பில் நடத்தப்பட்டு வரும் கல்வி நிறுவனங்களில் கடந்த 4 ஆண்டுகளில் ரூபாய் 138.13 கோடி மதிப்பீட்டில் பல்வேறு திட்டப்பணிகள் இவ்வரசால் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அந்த வகையில் காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் திருக்கோயிலுக்கு சொந்தமான இவ்விடத்தில் தனியாரால் முறையாக பள்ளியை தொடர்ந்து நடத்த இயலாத நிலையில் மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் நலன் கருதி இப்பள்ளி திருக்கோவில் சார்பில் தொடர்ந்து நடத்தப்படும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் உத்தரவிடப்பட்டு 15/6/2021 முதல் காஞ்சிபுரம் அருள்மிகு ஏகாம்பரநாதர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி என பெயர் மாற்றம் செய்யப்பட்டு 547 மாணவர்கள் மட்டுமே இருந்த இப்பள்ளியை புதுப்பித்து தற்பொழுது 1000 மாணவர்கள் பயில்கின்றனர். இப்பள்ளியை திருக்கோவில் கட்டுப்பாட்டில் கொண்டு வரும்போது போதிய கட்டமைப்பு மற்றும் அடிப்படை வசதிகள் இல்லாததை கருத்திற்கொண்டு ரூபாய் 11.15 கோடி மதிப்பீட்டில் 5 ஆய்வுக்கூடங்கள் உட்பட 32 வகுப்பறைகள் மற்றும் அடிப்படை வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதை திறந்து வைப்பதோடு சென்னை புலியூர் அருள்மிகு பாரத்வாதேஸ்வரர் திருக்கோவில் அஞ்சுகம் தொடக்கப்பள்ளியில் ரூபாய் 2.79 கோடி மதிப்பீட்டில் பள்ளி வளாக மேம்பாடு மற்றும் புதிய கட்டடம் கட்டப்பட்டுள்ளதையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் திருக்கரங்களால் இன்று திறந்து வைத்தார். இவ்விழாவிற்கு வருகை தந்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.